திருக்கை மீனை இப்படி புட்டு செஞ்சு பாருங்க. வேண்டான்னு சொல்றவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. திருக்கை மீனை வாங்கினாலே குழம்புதான் பண்ணணும்னு நினைப்பது எல்லாருக்கும் பழக்கம். ஆனால் ஒரு முறை அந்த வழக்கத்திலிருந்து வெளியேறி இதை புட்டா செஞ்சு பாருங்க. அந்த சுவை நாக்கிலே நிக்கும்னு சொல்லலாம். இத சாப்பிட்டவங்க மறுபடியும் குழம்பு பண்ணணும் என்ற ஆசையே வராது. அந்த மீனின் மிருதுவான சதை, நெய் கலந்த மசாலா மணம் வீட்டை முழுக்க நிரப்பி பசி வர வைக்கும் அளவுக்கு இருக்கும். அந்த வாசனையே மனசை கவரும் வகையில் இருக்கும். சாதாரண சமையல் அல்ல இது, உண்மையிலேயே கடற்கரை சுவை வீட்டுக்குள்ளே வந்தாற் போல் இருக்கும். முதல்ல நன்றாக சுத்தம் பண்ணிய திருக்கை மீனை எடுத்து இட்லி பாத்திரத்துல வைத்து வேக வைக்கணும். வெந்ததும் குளிர்ந்த நீர்ல போட்டு கருப்பு தோலை மெதுவா நீக்கணும். பிறகு அந்த மீன் மாமிசத்தை மென்மையா உதிர்த்துக்கணும். இப்போ ஒரு மண் சட்டியில நெய் ஊற்றி காய்ந்ததும் கடுகு போடணும். பின்னர் பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நன்றாக வதக்கணும். அந்த வாசனையே பசி தூண்டும் அளவிற்கு இருக்கும். வெங்காயம் பொன்னிறமாக மாறியதும் அந்த உதிர்த்த மீனையும் சேர்த்து மெதுவா கிளறணும். அதன் பிறகு மஞ்சள் தூள், மிளகுத்தூள், மிளகாய் தூள் சேர்த்து நன்றாக கிளறணும். கடைசியில் உப்பு போட்டு கிளறி மூடி வச்சா சில நிமிஷத்திலே அந்த புட்டு தயாராகிவிடும். மேல கொத்தமல்லி தூவி எலுமிச்சை சாறு கொஞ்சம் பிழிஞ்சா வாசனை நாசியிலே நிற்கும், சுவை நாக்கிலே நிற்கும் உறுதி. சாதம் இல்லாமலேயே இதை சாப்பிட தோணும் அளவுக்கு இருக்கும். ஒரு முறை இதை பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்த முறை மீன் வாங்கும் போது தானாக இதைத்தான் நினைவு வரும். அந்த சுவையையும் அந்த அனுபவத்தையும் மறக்க முடியாது.